வழக்குகளை போட்டிருக்கு. ஒரு தடவை வைகோ வீட்டுக்கு வந்து போலீஸ் போனாங்க. அவர் போலீஸ் போன போது போலீஸை தடுத்து நிறுத்தி போலீஸ் என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு பதிவு பண்ணுங்கன்னாரு. சொல்லிட்டு அவர் சொன்னாரு, நீ கஞ்சா உணர்ந்து என் வீட்டில் வச்சு என்ன கஞ்சா வழக்குல நீ கைது செஞ்சிருவ, அதனால போலீஸ் என்னென்ன கொண்டு வர்ற அதை இங்க பதிவு பண்ணு, இங்க பதிவு பண்ணிட்டு இது லத்தி கொண்டு வரியா லத்தி, துப்பாக்கி கொண்டு வரியா துப்பாக்கி, என்னென்ன கொண்டு வர்றேன்னு பதிவு பண்ணிட்டு என் வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னாரு. அப்ப அவர் எவ்வளவு, அவர் ஒரு பேசிக்கா வந்து ஒரு பெரிய லாயர், வழக்கறிஞர், பிளஸ் இந்த மாதிரி கஞ்சா வழக்குகள்லாம் போடுற அரசுகளை எல்லாம் பல அரசுகளை பார்த்தவர் அப்படிங்கிற முறையில அவர் வந்து இதை வந்து டிக்ளேர் பண்ணார்.
வழக்கறிஞர்.
அவர் காவல்துறை ஒரு வீட்டுக்குள்ள போய் கைது செய்ய வந்துச்சுன்னா நீங்களே கஞ்சாவை கொண்டாந்து என் வீட்டில் வச்சுட்டு என்ன நீங்க கைது செய்வீங்க அப்படின்னு சொன்னார். அப்ப இந்த மாதிரியான ஒரு மூன்றாம் தரமான அபிப்பிராயம் தான் காவல்துறை மேல இருக்குங்க, புரியுதுங்களா? அதனால இந்த காவல்துறை நேர்மையான காவல்துறை, அரசு என்ன சொல்லுதோ அதை கேட்கிற ஒரு ஏவல் துறையா தான் காவல்துறை வந்து இருக்கு.